காணொலியில் பொது தமிழ் பயிற்சி வினா விடைகளை பார்க்க இருக்க மாணவர்களே. 1. எவ்வகை வாக்கியம் என கூறுக. பாருங்க, இதில் 5 வினாக்களுக்கும் அதற்கு உண்டான விடைகளை கொடுத்துருக்கேன். 1. அன்பும் அறனும் கொண்டதே இல்வாழ்க்கை. இது எவ்வகை வாக்கியம் என பார்க்கும்பொழுது செய்தி வாக்கியம். அன்பும் அறனும் கொண்டதே இல்வாழ்க்கை. விடை செய்தி வாக்கியம். இடையன் ஆடுகளை மேய்ப்பித்தான். இரண்டாவது பாருங்க, இடையன் ஆடுகளை மேய்ப்பித்தான். விடை பிற வினை வாக்கியம். 3. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்? செயற்பாட்டு வினை வாக்கியம். 4. கம்பர் பாடினார். கம்பர் பாடினார் என்பது தன்வினை வாக்கியம். ஏன்னா அது அவர் ஓனாவே பாடுகிறார். கம்பர் அவர் பாட்டு பாடுறார், அதனால் தன்வினை வாக்கியம். 5. ஊக்கமது கைவிடேல். ஊக்கமது கைவிடேல் அது உணர்ச்சி வாக்கியம். அடுத்ததாக பாருங்க, இலக்கண குறிப்பு வரைக. அதற்கு சரியான விடை கொடுத்துருக்கேன் பாருங்க. வாழ்வார் என்பது இலக்கண குறிப்பு வினைமுற்று. வெண்மை இதனோட இலக்கண குறிப்பு பண்பு பெயர். உண்டல் என்பது தொழிற்பெயர். நல்லன் இதனோட இலக்கண குறிப்பு குறிப்பு வினைமுற்று. நல்லன் குறிப்பு வினைமுற்று. புகழ்க வியங்கோள் வினைமுற்று. வேர்ச்சொல்லை வினைமுற்றாக்கு சரியான விடைகளுடன். இங்கே பாருங்கள், இதற்கு நேராக சரியான விடை கொடுத்துருக்கேன். சுடு என்பது வினைமுற்று சுட்டான். கான் என்பது வினைமுற்று கண்டான். பற என்பதற்கான வினைமுற்று பறந்தான். நடு என்பதன் வினைமுற்று நட்டான். கடி என்பதன் வினைமுற்று கடித்தது. அடுத்ததாக வேர் சொல்லை தொழிற் பெயராக்குக. இதுக்கு முன்னாடி வினைமுற்றாக பார்த்தோம், இப்போ தொழிற்பெயர் பார்க்குறோம். சரியான விடைகளுடன். செல் என்பதன் வேர்ச்சொல் தொழிற்பெயர். பாருங்க, செல் என்பதன் தொழிற்பெயர்னாவு செலவு. வா என்பது தொழிற்பெயர் வந்து. நினை என்பது தொழிற்பெயர் நினைப்பு. படு என்பதன் தொழிற்பெயர் படுத்தல். அழி என்பதன் தொழிற்பெயர் அழிப்பு. அடுத்ததாக இலக்கண குறிப்பு வரைக சரியான விடைகளுடன். வெற்றி வெற்றி என்பது அடுக்கு தொடர். தென்குமரி வேற்றுமை தொகை.
இரவு பகல் உம்மை தொகை. விழைக வியங்கோள் வினைமுற்று. செம்பஞ்சு பண்பு தொகை. 5 வினாக்களுக்கான இலக்கண குறிப்பு பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். வெற்றி வெற்றி என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்குத்தொடர். தென்குமரி என்பதன் இலக்கண குறிப்பு வேற்றுமை தொகை. இரவு பகல் என்ப இலக்கண குறிப்பு உம்மை தொகை. விழைக என்ப இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. செம்பஞ்சு என்ப இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. அடுத்ததாக எவ்வகை வாக்கியம் என கூறுக. சரியான விடைகளுடன். இங்கே பாருங்க, வினாவிற்கு நேராக சரியான விடை கொடுத்துட்ருக்கேன். 1. குமரன் குதிரை வளர்த்தான் என்பது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். குமரன் குதிரை வளர்த்தான் என்பது செய்வினை வாக்கியம். படத்தை பரமன் வரைந்தான் என்பது தன்வினை வாக்கியம். பசு கன்றை ஈன்றது என்பது செய்வினை வாக்கியம். உன்னை கண்டவன் நான் தான் என்பது தன்வினை வாக்கியம். இந்நூலை நீயே செய்க என்பது ஏவல் வினை வாக்கியம். அடுத்ததாக வேர்ச்சொல்லை வினையெச்சம் ஆக்குக. சரியான விடைகளுடன். வை வைத்து, கிழி கிழித்து, வை வைத்து, உழு உழுது, தின் தின்று. இதெல்லாம் வேர் சொல்லிற்குண்டான வினையெச்சம். வை என்பதன் வினையெச்சம் வைத்து, கிழி என்பதன் வினையெச்சம் கிழித்து, உழு என்பதன் வினையெச்சம் உழுது, தின் என்பதன் வினையெச்சம் தின்று. அடுத்ததாக வேர் சொல்லை கண்டறிக. சரியான விடைகளுடன். இங்கே பாருங்க, எய்தவனை எய், அறிதல் அறி, வேய்ந்து வேய், நடித்தல் நடி, சென்று செல். இதுதான் வேர்ச்சொல். கொடுக்கப்பட்ட வார்த்தைக்கு உண்டான வேர்ச்சொல்லை பார்த்தோம். அடுத்ததாக சொல் பொருள் கண்டறிக. சரியான விடைகளுடன். சொல் பொருள் கண்டறிக சரியான விடைகளுடன். குன்று என்பதன் பொருள் மலை. ஞானம் என்னும் சொல்லுக்குரிய பொருள் அறிவு. அங்கம் என்பதன் பொருள் உறுப்பு. வாக்கு என்னும் சொல்லின் பொருள் சொல். எழில் என்பதன் பொருள் அழகு. அடுத்த நூல் மற்றும் நூலாசிரியர்கள் சரியான விடைகளுடன்.
1. சிலப்பதிகாரம். இதன் நூலாசிரியர் இளங்கோவடிகள். 2. மணிமேகலை. இதன் நூலாசிரியர் சீத்தலை சாத்தனார். 3. சீவக சிந்தாமணி. இதன் நூலாசிரியர் திருத்தக்க தேவர். திருவாசகம். இதன் நூலாசிரியர் மாணிக்கவாசகர். குயில்பாட்டு. இதன் நூலாசிரியர் பாரதியார். இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். வேறு ஒரு பயிற்சி வினா விடைகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.